Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome சேனலுக்கு. இன்றைக்கி ஒரு கதை. என்ன கதைனா ஒன்றும் இல்லை. இப்போ இந்த வாட்ஸ்அப் நம்பரு, சவுதிக்கு வந்தோன்னா இந்த இன்ஸ்டாகிராமு எல்லாத்துலேயுமே நம்ம நம்பர் எல்லோரும் கேட்குறாங்கன்னு கொடுத்து ஓப்பனாக பேச விட்டு எல்லாருக்கும் பதில் கொடுக்குறோம். எல்லாம் ஓகே தான் எல்லாம். அதில் இந்த வீடியோலாம் பார்த்து நல்லா இருக்குது, மற்ற வீடுங்களுக்கு உங்கள் வீடு ரொம்ப சூப்பராக இருக்குது, கஃபீலோட சாப்பாடு பழைய வீடியோவில் ஃபேமிலியாக அவங்க கூடலாம் சாப்பிட்றீங்க, இது பண்ணுறீங்க. இப்போ என்னென்னா இப்போ வந்தப்போ அந்த ஐஸ்கிரீமில் அந்த கேக்கு சாப்பிட்றீங்க, அது இது இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த வீட்டுக்கும் எனக்கும் கனெக்ட் பண்ணுற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்கிறீங்களே, இப்போ போனீங்கன்னா வேறு யாரை எடுப்பீங்க அப்படின்னு ஒரு ஆள் கேட்டுச்சு. நான் சொல்லியிருந்தேன், என் ஃப்ரெண்டே இது மாதிரி கேட்டிருந்தான், எனக்கு தெரிஞ்ச என் கூட்டாளி இங்கே என் பக்கத்துலேயே இருக்கிறவன், அவன் இந்த வேலைக்கு வர்றதுக்கு உனக்கு காசு வேணாலும் தரேன், நீ போகிற மாதிரி இருந்தால் அது முடிக்கும். அவனுக்கு சரியில்லாத வீடு, யாரையும் என் ஃப்ரெண்டுக்கு சரியில்லாத வீட்டில் இன்னமும் இருக்கிறான். நான் இந்த வீட்டை விட்டு போனால் நான் அவனுக்கு அந்த விசா விசாவை கொடுத்தா அவன் இந்த வீட்டுக்கு வந்து இங்கே இருக்கிற மாதிரி எய்த்தாப்பில் அவங்க சொந்தக்காரங்க கடை இருக்குது, அங்கே போய் பார்த்துக்கிற மாதிரி இந்த இதெல்லாம் இருக்கிற மாதிரி அது ஒரு இதில் நாங்கள் பேசிக்கிட்டோம். நானும் ஓப்பனாக சொன்னது தான், நானாக தான் சொன்னேன், அவன் ஐடியா கொடுக்கல, நானாக சொன்னது தான். அந்த மாதிரி வேணால் எனக்கு காசு கொடு, நான் வேணால் நான் போகிறப்ப இந்த விசா உனக்கு தந்துடுறேன், நீனே இருந்துக்கோ, உனக்கு இது இருக்குன்னு அவன் கேட்கல, நானாக சொன்னது நண்பா. இப்படி இருக்கிற போது இது எல்லாத்தையும் நம்ம வா ஃபோன் அடிக்கிறவங்க சொல்லும் போது நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த வே வேலையை விட்டு போகிற மாதிரி இருந்தால் நமக்கு விசா கொடுங்க அப்படி கொடுங்க. இல்லை ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டே கேட்டிருக்கான், அவனுக்கு தான் கொடுக்கணும். ஏங்க அவன் காசே தரேன் இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி நான் கொடுக்கறது? ஐம்பதாயிரரூபா பணம் கேட்டாலும் நான் தருவேன் உனக்கு அப்படின்னு அவன் சொன்னான்னு இப்படி தான் சொன்னேன். உடனே அவரு உடனே நான் எழுபதாயிரரூபா உங்களுக்கு தரேன் இந்த வேலையை விட்டு போகிறதுக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பார்த்துங்க, இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போகிறதுக்கு எனக்கு எழுபதாயிரரூபா பணம் கொடுக்குமா? அந்த அளவுக்கு இந்த வீட்டில் இது இருக்குது, பா வேலை எல்லாம் இதாக இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்னொருத்தர் ஃபோன் அடித்து இந்த மாதிரி பேசி டெய்லி பேசியிருந்தார். வே குவைத்துலேருந்து இருந்து இருக்கிறேன், இங்கே சை லைசன்ஸ் இல்லை, நான் வேணால் அங்கே வரலாமா உங்கள் வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஆள் கேட்குறாங்க. கேட்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை பாய், நான் போகிறப்ப தான், இப்போ இல்லை, நான் எப் நான் சும்மா போகிறேன் போகிறேன் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இங்கேயே தான் ஓட்டுறேன்னு என் பசங்களே சொல்லுவானு. யோ நீ எப்போலேருந்து எஜ்ஜிட்டு அடிக்கிறேன் அடிக்கிறேன் அடிக்கிறேன்னு சொல்லிட்ட, இன்னும் அதுக்குள்ளே வேலை நடக்கவே இல்லை அப்படின்ட்டாங்க. ஆனால் நானும் போகிறேன் போகிறேன்னு உங்கள்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கும் போகணும் எண்ணம், ஆனால் என்னை விட்டு போக முடியாத சூழ்நிலையில் எனக்கு கஷ்டங்கள் இருக்குது. இல்லைன்னா நான் உண்மையிலே இதை விட்டுட்டு போகிறது தான். இன்றைக்கி கூட ஒருத்தர், நீங்கள் இதை விட்டு விட்டு வேலைக்கு போயிடாதீங்க, ஊரில் அந்த அளவுக்கு பொழைக்க முடியாது, இங்கேயே இருங்க, வருஷம் வருஷம் ஊருக்கு போங்கன்னு அந்த மாதிரிலாம் ஐடியா கொடுக்குறாப்புல. இன்றைக்கி ஒருத்தர் பேசி விட்டாப்புல, நல்லா பாசமாக அந்த மாதிரி இதெல்லாம் பேசுகிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் குவைத்துலேருந்து உள்ள ஆள் ஒரு லட்ச ரூபா முடிக்கும் தரேன், நீங்கள் போகிறாந்தா அப்படிங்கிறாங்க நண்பா. இது எப்படி சாத்தியமாக இதை விட்டு போகிறது? எனக்கு இங்கே ஒண்டியும் நல்லா கேட்டுங்க. இந்த ஃபோனு ஐஃபோனு, இதுக்கு முன்னாடி ஒரு ஐஃபோனில் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் வாங்கினேன், இது ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸு. ரெண்டு ஃபோனுக்கும் மாதம் மாதம் இரநூத்தம்பது ரியால் கட்டணும். ஃபோர்டீன் ப்ரோக்கு ஆல்ரெடி இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் முடிஞ்சிடும், ஓகேங்களா? இது ஊருக்கு போகிறப்ப தான் வாங்கினேன். இப்போ ஊரில் போய் மூணு மாதம், இங்கே வந்து மூணு மாதம் தான் பில்லு கட்டியிருக்கேன். பாக்கி இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? ஒன்றரை வருஷம் பாக்கி இருக்குது. ஓ இதுக்கு இரநூத்தம்பது ரூபா கட்டுறேன், அதுக்கு இரநூத்தம்பது ரூபா பணம் கட்டுறேன் நண்பா. அதுக்கப்புறம் நெட்டு பில்லு இப்போதைக்கு நான் அஞ்சு சிம்மு வச்சுருந்தேன். அந்த அஞ்சு சிம்மையும் தவிர்த்துட்டு இப்போ இதில் வெறும் நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு முப்பது ஜிபி தான் போடுறேன். நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு மொபைல் என் நம்பர் போகவே கூடாது, வாட்ஸ்அப்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த மொபைல் சிம்முக்கே நான் மற்ற இதுக்கு எண்பது ரூபா தொண்ணூறுரூவாய்க்குலாம் இருக்குது. நான் தேவையில்ல, என் சிம்மு பர்ஃபெக்டாக இருக்கணுன்ட்டு நூற்றி பதினஞ்சு ரூபா கொடுத்து வெறும் முப்பது ஜிபி போடுறேன். இப்போது இங்கே ஃப்ரெண்ட்ஸுங்க ஒயரில் இன்டர்நெட் எடுத்திருக்கான். என்னத்துக்காண்டி அதை ஒரு நாற்பது ரியால் பணம் கொடுத்து அதையும் வாங்கி வச்சுருக்கேன்னா, ரூமில் இருந்துக்கிட்டே வீடியோவெல்லாம் அப்லோட் பண்ணுவேன். இந்த நெட்டுக்கு முன்னாடி நான் வெளியில் போய் நின்று நின்று ஒன்றரை மணி நேரம் வெயில்லையும் இதுலேயும் நின்று நான் அப்லோட் பண்ணுவேன் நண்பா இந்த வீடியோவை. அதனால் இது கிடச்சதுனால இங்கேயே எடிட்டிங் பண்ணி இங்கேயே போட்டுட்டு நம்ம பாத்ரூமு குளிக்கிறதோ எது பண்ணாலும் அப்லோட் ஆகிடுது. இந்த ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க. அதுக்கு இரநூத்தம்பது, இன்னொரு ஃபோனுக்கு இரநூத்தம்பது, ஐநூறு ரியால் இங்கேயே கட்டுறேன்னா. அது இல்லாமல் என்னது இந்த இதுக்கும் ஃபோனுக்கும் இந்த நெட்டுக்கும் சேர்த்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரியால் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் இந்த மாதம்? நான் கணக்குலேயே சொல்கிறேனே, இந்த மாதம் கணக்குலேயே வீட்டுக்கு முப்பத்தி ரெண்டாயிரரூவா பணம் அனுப்பினேன் நண்பா. இங்கேருந்து சம்பளம் வாங்கி ஆயிரத்தி நானூறு ரியால் வச்சா கரெக்டாக வருமா? முப்பத்தி மூணாயிரரூவா அனுப்புனா ஆயிரத்தி ஐநூறு ரியால் வரும். ஒரு பேச்சுக்கு கணக்கு கரெக்டாக வரணும்னா முப்பத்தி ரெண்டாயிரரூவா பணம் அனுப்பியிருக்கேன். இங்கே ஐநூறு ப்ளஸ்ஸு நெட்டு காசு நூற்றம்பத்தஞ்சு, மொத்தம் அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ரியால் பணமும் கட்டியிருக்கேன். போன மாதம் என் சாப்பாடு செலவு கடையில் போய் வாங்கி தின்றுருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். இதில் தான் இந்த ஊடு அந்த அளவுக்கு நம்மள்ட்ட கணக்கு வழக்கு பார்க்காம அழகாக நமக்கு கொடுத்து உதவுற ஊடு. பத்து அஞ்சு ஒரு மாதத்தில் நான் நல்லாவே செலவு பண்ணுறேன். ஒரு நாளைக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா மதியான சாப்பாடு. நைட்டில் ஏழு ரூபா, எட்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, பன்னெண்டு ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கேன். மினிமம் பத்து ரூபா. காலையில் கண்டிப்பாக அஞ்சு ரூபாலேருந்து ஏழு ரூபா கன்ஃபார்மாக ஆகிடுது ஒரு நாளைக்கு. அப்போ எனக்கு எவ்வளோ செலவாயிருக்கும் பார்த்துங்க. வீட்டுக்கு முப்பத்தி ரெண்டு, இங்கேயும் நெட்டு பில்லு எல்லாம் கட்டி வரவு செலவு எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது தான் இந்த கணக்குக்கே வந்தேன். இந்த விசாவெல்லாம் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சொன்னனால அந்த விசாக்கு எழுபதாயிரம் ஒரு லட்சம் முடிக்கும். நம்மளுக்கு நம்ம உயிருக்கு ஒரு ட்ரக் வச்சுருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல அந்த வில்லனுவோ, அது மாதிரி இந்த வேலைக்கு எழுபதுலேருந்து எண்பதாயிரம் முடிக்கும் வேலை பேசுகிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு எனக்கு கமெண்டில் தெரிவிக்கிறீங்க. அப்புறம் இந்த வரவு செலவு சொல்ல வந்தேனே, இந்த கதைக்கு தான் வந்தேனே. முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் இங்கே ஒரு அறநூற்றம்பது என் சாப்பாடு செலவு மினிமம். சரி, நான் குறைச்சி குறைச்சி யூஸ் பண்ணி நானூறு ரியால் செலவு பண்ணியிருப்பேனா, நானூறு நானூறு ரியாலு நெட்டு காசு இதெல்லாம் கணக்கு பண்ணுங்க, நான் தான் கட்டியிருக்கேன். இப்போ கூட இந்த சாம்சங் ஃபோன் வாங்கி போன மாதம் கட்டியிருக்கேன், இந்த மாதமும் பில்லு கட்டியிருக்கேன். இதுக்கு எவ்வளவு? நூற்றி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா நாலு மாதத்துக்கு கட்டணும். நூற்றி எழுபத்தி ரெண்டா சம்திங், ஒரு நூற்றம்பதுன்னு வைங்களேன், நூற்றம்பதுன்னு வைங்க. அறநூறுவாய்க்கு வாங்கின ஃபோனு நூற்றம்பது ரூபான்னு வைங்க. நூற்றம்பது ரூபா போன மாதம் கட்டியிருக்கேன், இந்த மாதம் கட்டியிருக்கேன். இதையும் அதில் சேர்க்கலாம். சேர்த்தா இப்போ எனக்கு எவ்வளோ காசு மொத்த கணக்குப்படி? ஐநூறு, இதுக்கு ஒரு நூற்றம்பது, இந்த ஃபோனுக்கு ஒரு நூற்றம்பது, நெட்டுக்கு ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு, ஊருக்கு ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம். இதெல்லாம் கணக்கு பண்ணால் எவ்வளோ வருது? ஏன்னா நம்ம கஃபீலு தங்க முட்டை போடுற வாத்து மாதிரி, அதனால் அவர்கிட்ட சிரித்து பேசி சந்தோஷமாக இருக்கிறனால எனக்கு இந்த வீடு பக்காவாக போயிட்டுருக்கு. ஆனால் நான் போனால் நம்ம ஆளுங்களுக்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தான் இந்த விசாவை கொடுப்பேன். கண்டிப்பாக அவங்க சொல்கிற காசையும் நான் வாங்குவேன். ஏன்னா அவங்க அதை கொடுக்கறதுக்கு அந்த அளவுக்கு இந்த வீடு ஒருத்தான வீடு. ஆனால் வந்தவனே உங்களுக்கு எல்லாம் கிடச்சிருமானா கிடைக்காது. கொஞ்ச நாள் பழகணும். எடுத்தவொடனே அந்த மாதிரி உங்கள்கிட்ட பேசுகிறவோ. இதுக்கு முன்னாடி நான் ஒரு ம இந்த லீவுக்கு போகும்போது ஒரு பாகிஸ்தானியை விட்டு போனேன். பிள்ளைங்கெல்லாம் ஃபோன் அடித்து கஃபீல்கிட்ட சொல்லி சொல்லி கஃபீல் அப்பப்போ மெசேஜ், சரி சீக்கிரம் வாயேன் பிள்ளைங்களுக்கு நீ எப்போ வருவ எப்போ வருவேன்னு கேட்குது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு காசை நான் விடுவேன், உள்றேன். இப்போ ஓப்பனாக சொல்கிறேன்னா என் கஃபீல்கிட்ட இப்போ நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்திருக்கு, நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்திருக்கு, நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வந்திருக்கு, இப்படி சொல்லும் போது நூற்றி நாற்பது ரூபா வந்திருக்குன்னா கஃபீல் இரநூறுவா பணம் போடுவார், கலாஸ் அப்படின்றவாரு. அடுத்தது இப்போ ஒரு நூற்றி பதினஞ்சு ரூபா வந்துரு, சாரி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வந்துருக்குன்னா இரநூறுவா போடுவார். பத்து ரூபாயும் கிடைக்கும், இருபது ரூபாயும் கிடைக்கும், இப்படியே அது முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் திருப்பி காசு இல்லைன்னு சொல்லும் போது நமக்கு இரநூறுவா முந்நூறுரூவா போடுவார். நம்ம ஜாமான் சொல்லிவிட்டு இவ்வளோ தான் முடிஞ்சிருச்சு பாப்பா காசு அப்படின்ட்டா ஓகே அது முடிஞ்சிச்சு. இப்படிலாம் கொடுக்குற மனுஷன் பத்து இருபதுமா அஞ்சு இருபதுமா கணக்கு பார்க்க மாட்டாங்க. பிள்ளைங்களாம் எனக்கு கொடுத்து உதவி இருக்குது. பிள்ளைங்களுக்கு ஒரு டைம் அது ஒரு முப்பது ரூபா இருபது ரூபா காசு இருக்கும்போது தாராளமாக நம்மளையும் சேர்த்து அதில் இழுத்து செலவு பண்ண விட்டுட்டு திருப்பி நம்மள்ட்ட காசையும் உள்ளே விடுவோம். ஐம்பது ரியாலும் போவோம், சில இடத்துல நூறு ரியாலும் போவோம், பத்து ரியாலும் போவோம், அஞ்சு ரியாலும் போவோம், ரெண்டு ரியாலும் போவோம். எத்தனை ரியால் போகுதுன்னு தெரியாது. ஆனால் நமக்கு அந்த இடத்துல ஒரு அவங்களோட ஒரு பாண்டிங்கில் இருக்கிறோம். அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே எனக்கு வாங்கி கொடுக்கணும் அவசியமே கிடையாது நண்பா. இது எல்லாம் இந்த வீட்டில் இந்த வருமானம் இருக்கிறனால இதையெல்லாம் இங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்க பார்த்து இதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு ஒரு லட்ச ரூபா பணம், எழுபதாயிரரூபா பணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் ஃப்ரெண்டுகிட்ட நான் சொன்னது தான், ஐம்பதாயிரம் தெரியா நானும் போகிறேன், நீ வேணா இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்துக்கிறியா, நான் போகிறப்ப அப்படின்னு. ஓகே தரேன்னா. ஏன்னா அவன் ஒண்டி தான் இதை பார்த்து கணிச்சவன் என் ஃப்ரெண்டு. அது மாதிரி இப்போ இந்த வீடியோவில் நான் இதெல்லாம் சொல்லவும் அவங்களும் இதில் வந்து போட்டி போடுறாங்க. ஓகே நம்ம போகிற மாதிரி இருந்தால் காசை வாங்கிக்கலாம், அது முடிக்கும் நான் இங்கே இருப்பேன். ஆனால் என் பழக்க வழக்கத்துலேயே உங்களுக்கு உடனே வந்துருன்னா, ஆனால் கன்ஃபார்மாக வரும், கணக்கு வழக்கு கேட்க மாட்டாங்க. ஏன்னா என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சவுதிக்காரங்க வீட்டில் பாக்கி ஐம்பது காசு முடிக்கி எங்கன்னு கேட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி வீடு தான் சவுதி வீடு. உதாரணத்துக்கு என் மச்சான் வீடே போதும், ஈசு வீடு ஐம்பது காசாக இருந்தாலும் பில்லு பாக்கி கொடுத்தே ஆகணும். நம்ம வீட்டில் அந்த மாதிரி ஒரு கேட்டகிரியே கிடையாது. என் கஃபியில் தங்கமான மனசு, காசு கணக்கு பில்லு ம் பில்லு வேணாம், எவ்வளோ காசு அப்படின்னு தான் கேட்பார். நான் இவ்வளவு டைட்லேயும் நல்லா சாப்பிட்டு நல்லா பறக்கத்தாக அல்ஹம்துலில்லாஹ் இருக்கேன்னா என் கஃபில் தான். நான் அந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த வீடு, இந்த கிஃப்ட்டு, இந்த பிள்ளைங்க எல்லாருமே நான் திட்டவும் செஞ்சுருக்கேன், அதுவும் என்னை திட்ட செஞ்சுருக்கோம், கத்தியிருக்கேன், சண்டை போட்டிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன், கோவப்பட்டிருக்கேன். நான் கோவப்பட்டு வண்டிலாம் எடுக்கல போங்க அப்படின்னா சண்டை போட்டிருக்கேன். அது அந்த டைம் அந்த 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 பர்டிகுலராக கொஞ்ச நேரம் என் கஃபிலே போ ஒரு வீடியோ திட்டுன்னு எல்லாம் சத்தம் போட்டிங்க. கொஞ்ச நேரம் திருப்பி அவர் கத்துறாரு, திருப்பி பேசுவார், வாங்கிக்குவேன், காசு கொடுப்பாரு. நான் ரெண்டு நாளாக மோத்தம் சுழிச்சிக்கிட்டு இருந்தேன், உனக்கு நான் காசு தரேன்டாரு. ஆனால் அவர் இந்த மாதம் சம்பளத்தில் எனக்கு அதிகமாக தரேன்டார், காசு திட்டினதுக்காட்டியே தரேன்னு இருப்பார் அவர். பட்டு இந்த காருக்கு ப பன்னெண்டாயிரம் ரியால் செலவு, இந்த ஜிஎம் இது பென்ஸு வண்டிக்கு. என் வண்டிக்கு எட்டாயிரத்துலேருந்து ஒம்பதாயிரம் முடிக்கு பேசியிருக்கணும், எக்ஸ்ட்ரா என்ன ரெண்டு மூணு வேலை வந்திருக்குன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வீடியோவில் சும்மா சாதாரண பார்க்கலாம். அது மாதிரிலாம் இருக்கிறதுனால எனக்கு காசு வரல. எனக்கு காசு அவர்கிட்டேருந்து நம்பி பத்து இருபது எக்ஸ்ட்ரா கிடைக்கும். திடீர்னு சாப்பிட வாங்க போகும்போது சாப்பாடு கூட வாங்கி தருவார். அங்கேருந்து ஏதாவது அவர் சாப்பிட்டுட்டு நமக்கும் வாங்கிட்டு வந்து கொடுக்குற மாதிரி நல்ல உள்ளம். காரை எங்கே வேணுமோ எடுத்துகிட்டு போவோம், கேட்கவே மாட்டார். சரிங்களா? காரு எந்த விஷயமும் இது பண்ணி கேட்டதில்லை. இந்த வாட்டி அவர் காரு பிரச்சனைனால தான் இந்த சண்டை வந்துச்சு, அதில் திட்டிட்டார். நானும் கோவத்தில் பேசிட்டேன். அதுக்கப்புறம் நான் மன்னிப்பு கேட்டேன். உங்கள்கிட்ட எல்லாருக்கும் தெரியும், அது பத்து நிமிஷம் தான். அந்த அந்த டென்ஷன் அந்த சாப்பிடாம பசியோடு வந்தனால கத்திட்டேன் நண்பா. இந்த வீட்டில் வாங்குறது ரெண்டாயிரம் ரியால் சம்பளம், இதில் தான் சாப்பாடுலேருந்து இந்த நெட்டு காசுலேருந்து எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கேன். கட்டியும் இந்த அளவுக்கு ஊருக்கும் நான் பணத்தை அனுப்புகிறேன். இந்த வர மாதம் ஸ்கூல் ஃபீஸுலேருந்து ஒரு ஆளுக்கு இங்கே ஆயிரரூவா பணம் கொடுக்குறேன்னு ஒத்துருக்கேன், அவங்களுக்கு கொடுக்குறதுலேருந்து எல்லாம் இருக்குது. ஏன்னா இங்கே இந்த ஃபோனுக்கு கொண்டு இல்லை, நாலு பேர்கிட்ட ஆயிரம் ஆயிரம் ரியால் வாங்கியிருக்கேன் நண்பா.
இப்போ வந்து அதை சமாளிக்க முடியுமோ ஒரு ஆள்கிட்ட ஆயிரரூவா இங்கே ஐயாயிரம் ரியால் இங்கே வச்சுருக்கேன். ஒவ்வொரு ஆளுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த யூடியூப்லேருந்து இந்த வாட்டி தான் கொஞ்சம் காசு கூட வருது. அது தனி வீடியோவாக நானும் போடுறேன். அது மச்சானுக்கு ஒரு மாதிரி ஷேர் கொடுக்கணும் கொஞ்சம். நம்ம பசங்க எல்லாருக்கும் மச்சான் எல்லாம் காசுலாம் வேணாண்டாங்க, சாப்பாடு ஒண்டி வாங்கி கொடுத்தா போதும், பார்ட்டி மாதிரி வச்சின்னா பண்ணு அப்படின்னு தான் சொன்னாங்க. நானாக மனசில் பட்டு ஏதோ விருப்பப்பட்டு லேசாக கொடுத்துட்டு மற்றபடி போய் சாப்பிட்லான்னு ஒரு எண்ணத்தில் இருக்கேன். இன்னும் மச்சானுக்கு யாருக்கும் சொல்லவே இல்லை, உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன். அந்த வீடியோ நான் தனியாக போடுறேன். இந்த மாதிரி ஊட்ட விட்டுட்டு போகும்போது நான் காசு வாங்கலாமா வாங்கக்கூடாதா, இல்லை நான் போகலாமா போகக்கூடாதா, இங்கேயே இருக்கணுமா, இதை பற்றின தகவல் நான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லிட்டேன் நண்பா. இதை வெளியில் இப்போ என் வீட்லேயோ என் பசங்களோ பார்த்தா திட்ட தான் செய்வாங்க, இந்த மாதிரி சம்பாரித்து இவ்வளோ செலவு பண்ணி அப்போ சம்பளம் எவ்வளோ கிடைக்கிது அப்படின்லாம் கணக்கு பார்த்துருவாங்கன்ட்டு. பட் எனக்கு நடிக்க தெரில, இதுதான் உண்மை, இதை தான் நான் செய்கிறேன். எனக்கு ரெண்டாயிரரூவா சம்பளம்னா ரெண்டாயிரரூவாயே போதும். எப்படி சொல்கிறேன்னா, இந்த ரெண்டாயிரரூவா சம்பளம் வாங்கி நான் எத்தனை வருஷம் வாங்குறேன்னு தெரியுமா? வந்த நாள்லேருந்து போன வாட்டி போன வருஷம் ஊருக்கு போகும்போது எனக்கு இரநூறு ரியால் சேர்த்து கொடு பாபா, ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ தான் ஏன் கேட்டேன்னா, எந்த வேலை வாய்ப்பும் இல்லாமல் இவங்கள்ட்டையும் அந்த வருமானம் இல்லாமல் ரன்னிங் இல்லாமல் நின்று போனதுனால எனக்கு சாப்பாடு காசுலேருந்து எல்லாம் நெருக்கடியாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஏன் கேட்கலன்னா, இந்த ரியாத்து மேடம் சொல்லியிருந்தேன்னா அவங்க கொஞ்ச நாள் வந்து ஓட்டினாங்க, அவங்களோட லைஃப் போச்சு, அவங்களோட காசு நிறையா கிடச்சிச்சு. அது ஒரு கொஞ்ச நாள் பர்டிகுலர் இருக்க நாள் கொஞ்ச நாள். அந்த ரியாத்து மேடம் போன பிறகு மேடம் ஒரு இது திறந்துருந்தாங்க, என்னது ஒரு எக்ஸசைஸ், லேடிஸ் எக்ஸசைஸில் புரோட்டீன் பார்னு சொல்லிட்டு ஒரு கடை திறந்து அதில் சாண்ட்விட்ஜு, ஜூஸு கீஸு எல்லாமே புரோட்டீனுக்குள்ளதாக ஹெல்த்தியாக ஆயில் கண்டென்ட் எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக செஞ்சு காஃபிலேருந்து எல்லாம் விற்றாங்க. அப்போது கொரோனாக்கு முன்னாடி முடிக்கும் ஆயிரரூவா மேடம் மாதம் மாதம் சம்பளம் கொடுத்துச்சு. ஏன்னா ஃப்ரூட்லேருந்து வாட்டர் பாட்டிலேருந்து எல்லாமே இந்த வீட்டு வேலையும் பார்த்துட்டு இந்த ஸ்கூல் டியூட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கும் போய் ஜாமான் வாங்கி முதுகில் ஏற்றி மாடியில் நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் அந்த உள்ளே போக முடியும் ஆம்பளைங்க, அது முடியும் போக முடியாது. வெயிட் பண்ணி அதை மேலே ஏற்றி மச்சானும் சேர்ந்து ஏற்ற வரும் எல்லாருமே. நான் அப்போலாம் இந்த யூடியூப் திறக்கலைன்னா எனக்கு வருத்தமாக இருக்குது, அவ்வளோ வேலை அவ்வளோ இடம்லாம் போவேன். அப்போ அதெல்லாம் ஜாமான்லாம் கொண்டு போய் மேலே வைக்கிறது போகிறது அதுலேருந்து எல்லாம் பண்ணி காசு வரும். சாயந்தரம் மாதமான ஆயிரரூவா. கொரோனாவை மூடி திருப்பி திறந்தாங்க மேடம், ஐநூறுரூவா சம்பளம் கொடுத்தாங்க. அதே வேலைக்கு வியாபாரம் கம்மியாக இருக்குது ஜலீல், இதான் இருக்குது வச்சுக்கண்டாங்க. அதில் ரெண்டாயிரம் சம்பளம், இந்த ஐநூறு, அதுக்கு முன்னாடி ஆயிரம், அதுக்கு முன்னாடி ரியாத்துக்காரங்க. இப்படிலாம் வாழ்க்கை எனக்கு சுவாரஸ்யமாக போச்சு. ரொம்ப காசு எதிர்பார்க்குறதே இல்லை, வரும் வந்துக்கிட்டே இருக்கும். எப்படியும் அது அல்லாவுடைய பறக்கத்தா இது என்னன்னு தெரியாது, அப்படியே வந்துக்கிட்டே இருந்துச்சு காசு. நான் அது அதுக்கு முன்னாடி எப்படின்னா, இந்த ரியாத்துக்காரங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரரூவா சம்பளத்தை ஆயிரத்தி எட்நூறுவா தான். கஃபில் வந்து ஒரு கொஞ்ச நாளே ரெண்டாயிரரூவா மாற்றிட்டாரு, அதனால ரெண்டாயிரரூவா ஓடிச்சு. காரை எல்லாத்தையும் இடித்தேன், அதனால் அதில் கேட்க முடியல. அப்புறம் என்ன ஒன்றா கஃபில் பயங்கரமாக அறுபதாயிரம் ரியால் சம்பளம் வாங்கினாலு.
பிள்ளைங்க எல்லாம் ரன்னிங்லேயே இருக்கும். காசு கையில் அது அது இஷ்டத்துக்கு வச்சு செலவு பண்ணுவோம். எனக்கு வாங்கி கொடுத்துருங்க சாப்பாடு, கஃபீல் கணக்கு கேட்க மாட்டார், அவர் பத்து இருபது எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு, வாட்டர் பாட்டில் வாங்கி வைப்பார். இந்த மாதிரி அந்த காசு வந்துச்சு. அதனால் சம்பளம் அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே எனக்கு காசு கிடச்சதுனால நானும் கேட்டதில்லை. இப்போ தான் எல்லாம் லாக் ஆகி கொஞ்சம் டைட்டானவுடனே ரொம்ப இதாகிடுச்சு. இந்த காசில் சாரி ஒரு ஒரு ஆள்கிட்ட முந்நூறு ரியால் இப்போ வாங்கியிருக்கேன் நண்பா, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். முந்நூறு ரியால் வாங்கி தான் போட்டு இதை சமாளிச்சிருக்கேன். அவருக்கு முந்நூறு ரியால் கொடுக்கணும். இப்போது இன்னும் ஒரு பத்து ரெண்டு மூணு நாளில் ஒரு ஜாமான் வாங்கி கொடுத்த வேலைக்கார பொண்ணுக்கு கொடுத்துருந்தேன். அந்த காசு வந்தோன்னா கொடுத்துருவேன். அது மொத்தமாக வெளில அனுப்பியிருக்கு. அதனால் இவ்வளோ விஷயங்கள் நடக்கிறதுனால இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சி அது இதாக தான் ஓடுது. இதே வீட்டுக்கு இதே மாதிரி வந்து ஆளுங்க செட் ஆகி அவங்களுக்கு பழக்கமான இதே மாதிரி தான் லைஃபு போகும். எடுத்தோடனே ஒரு சவுதிக்காரன் அவங்கள நம்பிட மாட்டான். வந்த புதுசில் என்னையும் பில்லு வாங்கி பார்த்தான். என்னையும் பில்லு வாங்கி பார்த்து எல்லாம் பண்ணி தான் அதுக்கப்புறம் போக போக தான் நம்பிக்கை. இப்போ நான் முந்நூறு ரியால் தரணுன்னாலும் முந்நூறு ரியால் கஃபீல் போட்டு விடுவார். எந்த கணக்கு வழக்குமே கேட்க மாட்டார் கஃபீல். அந்த மாதிரி குட்டான கஃபீல் இந்த வீடு. இதை பற்றி உங்கள் கருத்து எல்லாத்தையும் எனக்கு சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொன்னது வெளிப்படையாக சொன்னது தப்பாக ரைட்டாக ஓகே, நான் ஓப்பனாக இருக்கேன், தப்புலாம் இல்லை. நான் இதை பற்றி கேட்கவே மாட்டேன். நான் சொல்லிட்டேன் என் காசு சம்பளம் இதுதான், அதனால் என் விருப்பம் நான் மக்களுக்கு தெரிவிக்கணும், என்னை இப்போ என்னை பார்க்குறவங்களுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன் நண்பா. அவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இதை பற்றி உங்கள் கருத்தை எல்லாத்தையும் சொல்லுங்கள். பாய். இந்த வீடை விட்டு போகலாமா என்னான்னு. Okay okay, bye bye bye.